பாப்பா இந்தா பாப்பா.
ஆ? இதை யார் வாங்கிட்டு வர சொன்னது? நான் வாங்கிட்டு வர சொல்ல, குழந்தைகளும் ஸ்கூலுக்கு போயிடுச்சு. இதை யார் கொண்டு வர சொன்னது?
பாப்பா பசங்களுக்கு டான்ஸ் ஆடுறதுக்கு கண்ணாடி வாங்கிட்டு சொன்னீங்கள, அது வாங்கிட்டு வரல.
ஆமா.
சரி நீ கோவப்படுவீங்கக்கோசரம் நான் வந்து இது வாங்கிட்டு வந்து கொடுத்தா நீ சமாதானம் ஆயிடுவ, கோவப்பட மாட்டேன் அப்படிங்கோசரம் இது வாங்கிட்டு வந்தேன்.
ஆ, இது நான் சமாதானமாயிருவேன். என்னதான் இருந்தாலும் பையன் பொக்குன்னு போயிடுச்சுல, கண்ணாடி கண்ணாடின்னு கேட்டுட்டு வேன் வரக்கு முன்னாடி கூட அம்மா கண்ணாடி கண்ணாடின்னு கேட்டுட்டே இருக்குது. இது நாம சாப்பிட்டா என்ன பண்றது? பையன் பொக்குன்னு போயிடுச்சுல, அந்த கவலையும் இருக்குது.
அது பாரு பாப்பா என்னென்ன வாங்கிட்டு வந்துருக்குன்னு பாரு, பிடிச்சிருக்குமா பாரு உனக்கு சாப்பிட்றது. சாப்பிட்டு பேசு.
எனக்கு எது வாங்கிட்டு வந்தாலும் பிடிக்கும். ஏ எனக்கு பிடிச்ச மிளகாய் பஜ்ஜி, மிளகாய் பஜ்ஜி எனக்கு ரொம்ப பிடிக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா சுகாசுக்கு பிடிச்சது சமோசா, ஆராதனா குட்டிக்கு பிடிச்சது மெதுவடை, எல்லாமே இருக்க மாட்டேங்குது. கடையிலேயே வாங்கக்கூடாதுன்னா நீங்க அப்பதான் கொண்டு வந்து கொண்டு வந்து தள்ளுறீங்க. அப்புறம் என்னால வாயும் கண்ட்ரோல் பண்ணி இருக்க முடியாது, சாப்பிட்டே ஆகும்னு சாப்பிட்டுருவேன். சரி இது வாங்கினா பரவாயில்ல, பையனுக்கு கண்ணாடி வாங்கி கொடுத்துருக்கோம்ல, அது தப்பா இல்லையா? எல்லாரும் கண்ணாடி போட்டு டான்ஸ் ஆடும்போது அந்த பையன் பொக்குன்னு வாக்குமா இல்லையா?
காலையில் நேரத்தில் கடை இல்லை பாப்பா, நான் என்ன பண்ணுறது? வாங்கி தர மாட்டேன்னு சொன்னேன். நானே நாலஞ்சு கடையை போய் பார்த்தேன், இல்லை.
அப்புறம் இப்ப என்ன பண்றது? அந்த பையன் அழுதுட்டே போகுதுல, கடையில கடையில கடையிலன்னு இதவே பதில் சொல்லிட்டு இருந்தா
ஸ்கூலு தான் வாங்கி போய் கொடுக்கணும். ஏ நான் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டேன் வேனில்,
எங்க?
குழப்பல வேன் நிறுத்தி கொடுத்துட்டேன்.
அப்புறம் நான் எங்கிட்ட வேன் வந்துருச்சான்னு போன் பண்ணி கேட்ட மாதிரி இருந்துச்சு எட்டு மணிக்கு மேல.
அது வேன் வந்துருச்சான்னு கேட்டேன். நான் அதான் வாங்கிட்டு அப்புறம் அங்கே கொடுத்துடலான்னு சொல்லிட்டு இங்கே வரலான்னு பார்த்தேன் வீட்டுக்கு.
அப்ப ஆராதனா பார்த்துட்டு அழுகலையா நானும் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு?
ரெண்டு பேரும் தான் வாங்கி கொடுத்துருக்குறேன்.
ஆராதனா வீட்டுக்கு வர்றேன்ட்டு அழுகும்ல நம்மளை பார்த்தா, அதை கேக்குற.
இது கண்ணாடி கொடுத்தங்க சார், சிரிச்சுட்டு பாய் சொல்லிருச்சு.
கண்ணாடி பார்த்தோன்னு எல்லாம் மறந்துச்சா?
ஆ
அப்பாடா கண்ணாடி கூட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு காட்டல அப்படின்ட்டு அம்மா குதூகலம் ஆயிட்டாங்களா?
ஆமாம்.
இன்னைக்கு ஒரே அழுகை வேற, அதனாலதான் சங்கட்டமா இருந்துச்சு. கண்ணாடி வாங்கி தரலையே பையனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சுகாசே போய் ஸ்கூல்ல கேட்டாங்களாமா, யார் யாரா டான்ஸ் எல்லாம் ஆடுறீங்க அப்படின்னு கை தூக்குங்கன்னு சொன்னோடனே அவங்களே ஆர்வமா கை தூக்குனாங்களாமா. என்கிட்ட வந்து அம்மா முதல் முறையே நான் டான்ஸ் ஆட போறேன். ஏன்னா இந்த ஸ்கூல்ல எல்லாம் ஆண்டு விழாவே வைக்க மாட்டாங்க, எந்த ஒரு ஃபங்க்ஷனுமே நடத்த மாட்டாங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல, இது வரைக்குமே நடத்துனதே இல்லை. அதனால முதல் முறையே நான் டான்ஸ் ஆட போறேன், நானே சொன்னேன் டான்ஸ் ஆடுறேன்னு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்துச்சு. எப்படி வீடியோக்கு இது அனுப்புவாங்களா என்னன்னு தெரியல, பார்க்கலாம். வீடியோ அனுப்புறாங்கன்னா நான் உங்களுக்கு அனுப்புறேன், அது என்ன போடுறேன். ஆனா காப்பி ரைட் வந்துருன்னு நினைக்கிறேன், ஷார்ட்ஸ்ல போடலாம். எனக்கே சந்தோஷமா இருந்துச்சு சுகாசோட ஆர்வத்தை பார்த்து டான்ஸ் ஆட போறேன், டான்ஸ் ஆடி ஆடி பார்த்துட்டு இருந்துச்சு ஸ்டெப் எல்லாம் போட்டு. கண்ணாடியிலேயே வருத்தப்பட்டுச்சுன்னு நினைச்சேன். சரி ஓகே, அப்ப ரொம்ப சந்தோஷமா சார் போய் டான்ஸ் ஆடிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்படியே அந்த கூச்ச சுபாவம் போயிடுச்சுன்னா போதும் நம்மளுக்கு. டான்ஸ் நல்லா ஆடலினாலும் பரவாயில்ல, அந்த கூச்சப்பட்டே இருப்பாங்க. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, டெவலப் ஆயிட்டு வராங்க. அது ஆரம்பத்துல இருந்தே ஸ்கூல்ல அப்படி ஆனுவல் டே அந்த மாதிரி வச்சிருந்தாங்கன்னா இப்ப அந்த கூச்சமே இல்லாம இருந்திருக்கு. இங்க எதுவுமே வைக்காம விட்டு கூச்சமாவே ரொம்ப கூச்சம். இப்ப பரவாயில்ல, டெவலப் ஆயிட்டாங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து என்னால முடியல, மிளகா பஜ்ஜி என்னை இழுக்குது. நான் சாப்பிட்றேன், டீ குடிக்க போகிறேன்னா டீயே குடிக்கல. வாங்க பஜ்ஜி, சமோசா, மெதுவடையெல்லாம் சாப்பிட்லாம். யாருக்கு உங்களுக்கு என்ன ஃபேவரட்னு சொல்லுங்கள். சமோசாவா, மெதுவடையா, மிளகாய் பஜ்ஜியான்னு சொல்லுங்கள். Okay, bye.